மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பாண்டியன் எப்போதும் போல தன் அறையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் அவனது கருவிழிகள் மட்டும் உறங்கவே இல்லை. அவன் ஏதோ ஒரு பாழடைந்த வீட்டுக்குள் நுழைந்தான். அங்கே சுற்றும் முற்றும் பார்த்தான். அவனது கண்ணுக்கு எதுவும் புலப்படவில்லை. அவன் அந்த வீட்டையே சுற்றி சுற்றி வந்தான். எதுவும் தெரியவில்லை. திடீரென அவன் முன்னே ஏதோ விழுந்தது. அது என்னவென்று அருகில் சென்று பார்க்க துணிந்தான். அது ஒரு மண்டை ஓடு. பாண்டியனுக்கு உயிரே இல்லை. மூச்சே நின்றது போல் இருந்தது. படாரென தனது தூக்கத்தில் இருந்து பாண்டியன் எழுந்து அமர்ந்தான். அதே நேரத்தில் லாவண்யா தனது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தாள். அப்போது அவள் காதுகளில் ஒரு குரல் ஒலித்தது. அக்கா, என்னைய காப்பாத்து என்றது. லாவண்யா எரிந்து போன தனது தம்பி பாண்டியனின் உடலை மடியில் போட்டுக்கொண்டு தலைவிரி கோலத்தோடு அழுது கொண்டிருந்தாள். பாண்டியா என அலறியபடி லாவண்யா எழுந்து அமர்ந்தாள். கனவில் கண்ட அந்த கொடூரமான விஷயம் அவளது மனதை ரணமாக அறுத்து கொண்டிருந்தது. அதே நேரத்தில் அவளது காதுகளில் அந்த குரல் ஒலித்து கொண்டே இருந்தது.
அக்கா வா, வந்து என்னைய காப்பாத்து.
பாண்டியா, எங்கடா, எங்க இருக்க நீ?
நான் எங்க இருக்கனே தெரியல, வா வந்து என்னைய காப்பாத்து.
லாவண்யா அந்த குரல் அழைக்கும் திசையை நோக்கி பயணிக்கத் தொடங்கினாள். வீட்டின் கதவுகள் தானாக திறந்தது. லாவண்யா தனது வீட்டை விட்டு வெளியே வந்தாள். அந்த குரல் கேட்கும் திசையில் நடக்க ஆரம்பித்தாள். அந்த குரல் லாவண்யாவை ஊரின் எல்லையை தாண்டி அழைத்து சென்றது. அதே நேரத்தில் பாண்டியன் தான் கண்ட கனவை எண்ணி தூக்கம் வராமல் வீட்டில் தவித்து கொண்டிருந்தான். அவன் உடனே எழுந்து தனது வீட்டு பூஜை அறைக்கு சென்றான். அங்கே அவனது குலதெய்வம் மாசி பெரியண்ணசாமியிடம் மண்டியிட்டு வேண்டிக் கொண்டான். ஐயா மாசி பெரியண்ணசாமி, நீதான் இந்த பிரச்சனையிலிருந்து எங்களை எப்படியாவது காப்பாற்றணும், உன்னை தான் நாங்கள் எல்லாரும் நம்பி இருக்கோம் என்று அவன் வேண்டிக் கொண்டு நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது படத்தின் அருகே இருந்து ஒரு எலுமிச்சை பழம் உருண்டு அவன் கையருகே வந்தது. பாண்டியன் அந்த எலுமிச்சை கனியை எடுத்து தனது பாக்கெட்டில் வைத்தான். அதே நேரம் அவன் வீட்டு ஜன்னல் கதவு படபடவென அடித்தது. பாண்டியன் வீடு சற்று ஊரை விட்டு தொலைவில் இருந்தது. அவன் மாடியில் இருந்தான். மாடியிலிருந்து பார்க்கும் பொழுது ஊரின் எல்லை வரை தெரியும். அவன் ஜன்னல் அருகே வந்து கதவை சாத்தும் பொழுது பார்த்தான்.
தனது அக்கா லாவண்யா ஊரின் எல்லையை தாண்டி நடந்து சென்று கொண்டிருப்பதை பாண்டியன் பார்த்தான். அதே நேரம் அவளது பின்னால் ஒரு கருத்த உருவம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதையும் அவன் கவனித்தான்.
பாண்டியன் உடனே தன் வீட்டை விட்டு வெளியேறி லாவண்யா சென்ற திசையை நோக்கி சென்றான். லாவண்யா, லாவண்யா, கொஞ்சம் நில்லு என கத்திக்கொண்டே சென்றான்.
ஆனால் இவன் கத்தியது அவள் காதுகளுக்கு விழவே இல்லை. பிரம்மை பிடித்தவள் போல் அந்த குரல் அழைக்கும் திசையை நோக்கி நடந்து சென்று கொண்டே இருந்தாள். அந்த குரல் லாவண்யாவை ஊர் எல்லையில் உள்ள ஒரு பாழடைந்த கிணற்றின் அருகே கொண்டு போய் சேர்த்தது. அவள் அந்த கிணற்றின் அருகே நின்றிருந்தாள். பாண்டியன், லாவண்யா, லாவண்யா, கொஞ்சம் நில்லு, திரும்பி பாரு என கத்திக்கொண்டே ஓடி வந்தான். ஆனால் அவளது காதுகளில் அது விழவில்லை. கிணற்றின் உள்ளே இருந்து, அக்கா, நான் இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் கிணத்துக்குள்ளே தான் இருக்கேன், வா, உள்ள வா, வந்து என்னைய காப்பாத்து என்ற குரல் ஒலித்தது. லாவண்யா அந்த கிணத்தையே உற்று பார்த்தாள். அதன் உள்ளே குதிக்க தயாரானாள். அதே சமயம் பாண்டியன் ஓடி வந்தான். லாவண்யா, சொன்னா கேளு, நில்லு என ஓடி வந்து அவள் கையை பிடித்து இழுத்து அவளை காப்பாற்றினான். ஆனால் அவளோ பிரம்மை பிடித்தது போலவே இருந்தாள். அதே நேரம் அவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு கருப்பான உருவம் தோன்றியது. அந்த உருவம் அவர்களை பார்த்து, மரணம், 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 என்கிட்ட இருந்து யாருமே தப்ப முடியாது, தப்ப முடியாது, தப்பவே முடியாது.